இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம். மாஷா அல்லாஹ். இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் விலக்களிக்கப்பட்ட உயர் அதிகாரிகள்: இந்திய ஜனாதிபதி, இந்திய துணை ஜனாதிபதி, இந்திய பிரதமர், மாநில ஆளுநர், இந்திய தலைமை நீதிபதி, மக்களவையின் சபாநாயகர், மத்திய அரசு அமைச்சரவை அமைச்சர், ஒரு மாநிலத்தின் முதல்வர், உச்ச நீதிமன்ற நீதிபதி, மத்திய மாநில அமைச்சர், யூனியன் பிரதேசத்தின் துணைநிலை ஆளுநர், இராணுவ தளபதி அல்லது அதற்கு சமமான பதவியில் உள்ள தலைமை பணியாளர், ஒரு மாநிலத்தின் சட்ட மேலவை தலைவர், மாநில சட்டப்பேரவையின் சபாநாயகர், உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, உயர் நீதிமன்றத்தின் நீதிபதி, பாராளுமன்ற உறுப்பினர். மாஷா அல்லாஹ். அதுக்கு அடுத்தது இங்கிலீஷில் அவங்களுடைய செய்திகளை பதிவு செஞ்சுருக்காங்க. பதினெட்டு, இராணுவ தளபதி அல்லது இராணுவ பணியாளர்களின் துணைத் தலைவர் மற்றும் பிற சேவைகளில் சமமானவர், சம்பந்தப்பட்ட மாநிலத்திற்குள் மாநில அரசின் தலைமைச் செயலாளர், இந்திய அரசின் செயலாளர், செயலாளர் மாநில மாநிலங்களவை, செயலாளர் மக்களவை, அரசு முறை பயணத்தின் உள் வெளிநாட்டு அதிகாரி, ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அந்தந்த மாநிலத்தின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பந்தப்பட்ட மாநில சட்டமன்றத்தால் வழங்கப்பட்டதன் அடி அடையாள அட்டையை வழங்கினால். பரம்வீர் சர்க்கா பரம்வீர் சக்ரா, அசோக சக்ரா, மகாவீர் சக்ரா, கீர்த்தி சக்ரா, வீர் சக்ரா மற்றும் சௌரிய சக்ரா விருது பெற்றவர் அத்தகைய விருதுக்குரிய அல்லது தகுதி வாய்ந்த அதிகாரியால் முறையாக அங்கீகரிக்கப்பட்ட தனது புகைப்பட அடையாள அட்டையை வழங்கினால். இருபத்தைந்து பெயர்கள் குறிப்பிட்டுள்ளன. மாஷா அல்லாஹ். இது டுவெல் கேட்டு. மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லா. லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதர் ரசூலுல்லாஹ். விழுப்புரம் டு காரைக்கால் பைபாஸ் ரோடு இது. செஞ்சி போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது இந்த வீடியோ எடுத்திருக்கேன். உங்கள் அன்புக்குரிய பயணி பாபா மாணவன் ஹசன் Mohamed. மாஷா அல்லா, தபாரக்கல்லா.
இந்த லைனில் காரைக்கால் டு விழுப்புரம் வரைக்கும் இந்த சாலை வருது. காரைக்கால்லேருந்து திருக்கடையூர் தாண்டின உடனே ஆக்கூர் முக்குட்டு, ஆக்கூர் முக்குட்டு தாண்டி வரும்போது பைபாஸ் சைடில் ஏறும். அந்த பைபாஸில் ஏறுனீங்கன்னா விழுப்புரத்துக்கு இந்த பைபாஸ் ரோடு சராமரியாக வரும். ஏன்னா இப்போ நான் வளவனூர் வழியாக இந்த பைபாஸில் ஏறினேன் விழுப்புரம் வந்து. டோல்கேட்டை தாண்டின உடனே திருக்கனூர் பன்னெண்டு கிலோமீட்ரு லெஃப்ட் சைடு போகுது. பாண்டிச்சேரி இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு, நடுவீர்பட்டு ரைட் சைடில் முப்பத்தேழு கிலோமீட்ரு போட்டிருக்கு. பாண்டிச்சேரிக்கு அவுட்டரில் போகுது இந்த பைபாஸ். இந்த பைபாஸில் ஸ்ட்ரைட்டாக காரைக்காலுக்கு போகலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ மூலியமா இந்த புதிய பைபாஸ் ரோடு வீடியோ எடுத்து உங்களுக்கு பதிவு செஞ்சுருக்கேன். மாஷா அல்லா தபாரக்கல்லா. இது போன்ற வீடியோக்கள் நாம் தொடர்ந்து அப்பப்போ போகிற இடங்களில் வீடியோ எடுத்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.